நானும் போகிற இடத்துலலாம் பார்க்குறேன், இந்த அரளிப்பூ எல்லார் வீட்லேயும் அந்த போடு போட்டு பூக்குது. நம்ம வீட்டில் ஒன்றுக்கு மேலே பூக்குங்கிறதே மாட்டேங்குது. அதிகபட்சம் ஒரு 10 15 இப்படி தான் பூக்கும். நானும் கலர் கலராக வச்சு பார்த்தேன். ஆனால் செம்பருத்திக்கு மட்டும் பஞ்சமே இருக்காது. நான் வச்சிருக்க இந்த பூஜை கூட நானே தான் போட்டது. காது மட்டும் அண்ணி போட்டு கொடுத்தாங்க. மற்றபடி அந்த கொடை வச்சு பின்னினது எல்லாம் நானே தான். நேற்று சனிக்கிழமை பிரதோஷம் இல்லையா, அதனால கோயிலுக்கு குடுக்குன்னு ஓடியாச்சு. நானும் லேட் ஆகிட்டே பாலாபிஷேகம்லாம் முடிஞ்சிருக்குமோ என்னன்னு பார்த்தேன். நான் போய் உட்காந்து ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் பாலாபிஷேகம் நடந்துச்சு. அது வரைக்கும் போதுண்டா சாமின்னு நல்லா கண்குளிர பார்த்துட்டு வந்தோம். ஒரு ஒரு சனி பிரதோஷத்துக்குமே பழம், பூ, காய்கறின்னு அலங்கரிப்பாங்க. இந்த சனி பிரதோஷத்துக்கு பழம், எல்லா வகையான பழமுமே இருக்கும். ஆரஞ்சு, ஆப்பிள், வாழைப்பழம் அப்படின்னு எல்லாமே இருக்கும். இதெல்லாம் பார்க்கறதுக்கே கண்ணு கோடி வேணும். அவ்வளோ ஒரு அம்சமாக அழகாக அலங்கரிச்சிருப்பாங்க. கடைசியில் இதெல்லாம் அலங்கரிச்சிட்டு இந்த தீபாரதனைலாம் காட்டும் போது மனசுக்கு அவ்வளோ ஒரு மன நிம்மதியாக இருக்கும். அங்கே தீபாரதனை காட்டுறதுக்கு முன்னாடியே கோயில் வட்ட வடிவில் மக்கள் நின்னாயிடும். நம்ம சாப்பாடுங்கிறது வாங்கினதா சரித்திரமே கிடையாது. நானும் பேன்னு வாயை பொளந்துட்டு பார்த்துட்டே இருப்பேன், யாராவது வாங்கி கொடுப்பாங்களான்னு. இன்னைக்கு ஒரு பையன் வாங்கிட்டு வந்து அக்கா வச்சுக்கோங்கன்னு கொடுத்துட்டான். சாரும் ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு.